வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம் நண்பர்களே. இப்போது என்ன நியூஸ்னா பார்த்தீங்கன்னா, வேலூர் பார்த்தீங்கன்னா வேலூர் பூட்டுத்தாக்கு சிஎம்சி, அதாவது புது சிஎம்சி கட்டக்கூடிய பைபாஸ் சாலை பயங்கரமான போக்குவரத்து நெரிசல். ரத்னகிரி முருகர் கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒன்றரை மணி நேரமாக டிராஃபிக்கில் நிற்கிறோம்.
வடநாட்டு வண்டி தான். டைவு டாமன்லேருந்து வண்டி வந்து பாருங்க.
ஒரு இன்ச்சு கூட நவரில் வேலூர் போகிறதுக்கு பயங்கரமான போக்குவரத்து நெரிசல் நண்பர்களே. ஆற்காடு வழியாக யாருன்னா இப்போ தற்சமயம் இப்போ இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா பத்தே கால் மணி.
பஸ்ஸு பற்றியா எங்கேருந்து வந்துக்குது பாரு.
யாருன்னா வேலூர் வர மாதிரி இருந்தால் தயவுசெய்து ரூட்டு மாற்றிங்க.
இந்த பஸ்ஸு ரிஜிஸ்ட்ரேஷன் பாரு.
இங்கே ஓவர் பிரிட்ஜு கட்டுறதுனால பயங்கரமான போக்குவரத்து நெரிசல். தயவுசெய்து இந்த பக்கம் வராதிங்க.
டைவு டாமன் கோவா தாண்டி.
எவ்வளோ வண்டின்னு அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ ஆ
சுமார் ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டருக்கு அப்படியே நிற்கிது வண்டி. வண்டி போனால் கூட தெரியாது, ஃபுல்லாக டிராஃபிக்கில் அப்படியே நின்றுன்னே இருக்குது. அதனால் தயவுசெய்து வேலூர் வரவங்க ப்ரோக்ராம் ரூட்டை மாற்றி வாங்க. ஏன்னா இது பிரிட்ஜு ஒர்க்குன்றதுனால இதோட போக போகிறது இல்லை. கண்டினியூவாக இதே போல் டிராஃபிக் இந்த பிரிட்ஜு ஒர்க்கை ஐடியா பண்ணி அவங்க ஆல்ட்ரேஷன் பண்ணுற வரைக்கும் அப்படி தான் இருக்கும்.
ஒரு பிரிட்ஜு கட்டுறதுக்கு இப்படிலாம் டிராஃபிக் பண்ணால் எப்படி ஆகிறது?
வேறு மாற்றுப்பாதை நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும் நண்பர்களே. சுமார் நாங்கள் வந்து எட்டே முக்கால் மணிக்கு லைனில் நின்று இப்போ பத்தே கால் ஆக போகுது. இன்ச்சு பை இன்ச்சாக வண்டி ஸ்டார்ட் பண்ணுறது தான் சரியாகுது. ரெண்டு வண்டி ஸ்டார்ட் ஆகுது, போகுது, நிற்கிது. இன்னும் வந்து அரை கிலோமீட்டர் தாண்ட முடியல. இதில் வேறு பின்னாடி ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்குது. எந்த பக்கம் யார் போவாங்கன்னே தெரியல. இடமே இல்லை நண்பர்களே சுத்தமாக. எல்லாரும் வண்டி ஆஃப் பண்ணிட்டு இறங்கிட்டாங்க. பயங்கரமாக பாருங்கள். எப்படி ஒரு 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 ஓவர் பிரிட்ஜு கட்டுற இடத்துல இதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி அவங்க செஞ்சால் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இது வந்து பாம்பே போகிற main road, Chennai to Bangalore Bombay போகிற ரோடு. எவ்வளோ போக்குவரத்து நெரிசல் பாருங்கள். இது உடனடியாக எதனா ஒரு ஐடியா பண்ணி அவங்க பண்ணால் தான் இது முடியும். இது இல்லைன்னா வேலூர் பக்கம் யாரும் வரவே முடியாது நண்பர்களே. நான் போட்டது டீசல் ஆயிரத்தி ஐநூறுரூவா வேலூருக்கு. இங்கேயே ஒன்றரை மணி நேரம் போயிடுச்சு. எப்படி வாடகை வாங்கி என்ன பண்ணுறது பாருங்கள் நண்பர்களே, ஒன்றும் புரியல. நின்று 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 ஒரு அரை கிலோமீட்டர் கூட வரல, ஒன்றே கால் மணி நேரமாக. தயவுசெய்து இப்போ மணி பத்தே கால், வரக்கூடியவங்க வேறு என்ன வழியில் வாங்க.
என்னதான் பண்ணுறாங்க?
நன்றி, வணக்கம் நண்பர்களே.
நாலு நாலு வாட்டி அனுப்பிச்சிருந்தா கூட அனுப்பிச்சிடலாம் போல இது. போலீஸ் இல்லையா நாங்கள்? ஆ ஆஃப் பண்ணிடா, ஒன்றுமே வண்டி போல் ஆஃப் பண்ணுற. டீசலையா வேஸ்ட் பண்ணோம், ஒன்றுமே கிடையாது. அம்மா மதியம் சாப்பாடு இங்கே தான் நம்ம எல்லாருக்கும் வாங்கிட்டு சொல்கிறோங்க, முட்டை போடுங்கள.
எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க, எல்லாரும் ஆஃப் பண்ணிட்டாங்க. டீசல் ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க? என்ன போலீஸ் இருக்கிறாங்களா இல்லைன்னு தெரியல.
அதோ பார், இன்னும் மேலே வேற இருக்குது.
இங்கே பிரிட்ஜ் இல்லைங்கம்மா.
அந்த பிரிட்ஜு இந்த பிரிட்ஜு ஃபுல்லாக இருக்குது வண்டி.
ஏறுறவங்க தான் கஷ்டமாக இருக்கும். மரிச்சு மரிச்சு மரிச்சு.
ஆஹா, அந்த ரோடு ஃப்ரீ. அங்கே பிரிட்ஜு கட்டுறான்.
ஆ இல்லை, இங்கேருந்து ஏறுவாங்கல்ல.
அந்த அங்கே தான் நம்மளை திருப்பி போட்டான்.
அதான் அதான் அதான்
அவனுக்கு தான் ரொம்ப கஷ்டம், கிழிச்சி பிளேட்டு போயிடும். என்னப்பா ஒரு ரெண்டு ரெண்டு வண்டி அமைச்சா கூட அமைச்சிடலாம்பா. ரொம்ப ஒஸ்ட். இது வேறு ஏர் பிரேக் நிற்க மாட்டேங்குது, புசு புசுன்னு கத்திக்கிறேன், நவுந்து போயிடும் வண்டி.
பிரேக் அழுத்தினே இருக்கணுமா?
பிரேக் ஐத்தினே இருந்தால் காற்று வெளியே போய் புசு புசுன்னு கத்துது இல்லை.
ஆ
கொஞ்சம் இதெல்லாம் இப்படியே போய் எடுத்துன்னு வாங்க, அதை அப்படியே ஆன் பண்ணிக்கோ, நல்லா போயிட்டோம்.
யூடியூப்ல போய்ங்க.
எங்க போனீங்க?
என்ன எது டிராஃபிக்கில் டிஃபன் சாப்பிட போகிறோம். டிராஃபிக் கிளியர் ஆகல நண்பர்களே, டிஃபனே சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். எப்போ போகிறோம்? மதிய சாப்பாடு இங்கே தானே தெரியல, பார்த்துக்கோ.
ஆ. அண்ணா இருக்காங்க.
எவ்வளோ தொலைக்குதா?
ஆனால் அங்கே அந்த பிரிட்ஜு தாண்டி வரல இருக்கு.
அப்படியே எங்கப்பா ஆமாம், கட் பண்ணு.
கட் பண்ணுறோம்.